Hi friends, இரண்டு நண்பர்கள் தங்களுடைய கிராமத்துல புதுசா முட்டை கடை திறந்து வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவெடுத்து பக்கத்துல இருக்க சந்தைக்கு முட்டைகள் வாங்க போனாங்களாம். அப்போ ரெண்டு பேரும் மாட்டு வண்டியில போய் முட்டைகளை வாங்குறதுக்கு முன்பாக அந்த முட்டைகளை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு பெட்டியும் வாங்கினாங்க. ஒருத்தன் என்ன பண்ணா, பெட்டியோடு சேர்ந்து பூட்டையும் சாவியும் வாங்கி கொண்டு வந்தான். இன்னொருத்தன் வெறும் பெட்டியை மட்டும் வாங்கினா. ஏன்னா அவனுக்கு இந்த பூட்டுக்கும் சாவிக்கும் காசு செலவழிக்கிறதுல விருப்பம் இல்லை. ரெண்டு பேரும் திரும்பமாய் முட்டைகளை சேஃபா மாட்டு வண்டியில அடுக்கிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தப்ப ரெண்டு பேருக்கும் ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துச்சு. கொஞ்ச நேரம் மாட்டு வண்டியை ஓரத்துல நிப்பாட்டிட்டு போய் பக்கத்துல இருக்க ஆத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போனாங்க. தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வந்து பார்த்தா பூட்டப்படாத பெட்டியில இருந்த முட்டைகள் அவ்வளத்தையும் இந்த பக்கத்துல இருந்த குரங்குகள் வீணாக்கி போட்டிருந்துச்சு. ஆனா பூட்டப்பட்டு இருந்த அந்த பெட்டியில இருந்த முட்டைகள் ரொம்ப சேஃபா பத்திரமா இருந்துச்சு. பிரியமானவர்களே, நம்ம இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? அந்த சின்ன விஷயத்துல ஞான குறைவுனால, ஞானம் இல்லாமைனால அந்த பூட்டுக்கும் சாவிக்கும் ஒரு சிறிய அமௌண்ட் அவன் பயன்படுத்தாம அதை அவன் ஞானத்துல குறைவாய் அவன் நடந்துட்டதுனால எல்லாமே நஷ்டமாக அவனுக்கு இழக்க நேரிட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட சின்ன சின்ன விஷயங்கள், ஞானம் இல்லாம நம்ம செய்யற சின்ன சின்ன காரியங்கள் அது பெரிய ஒரு தீங்கையும் பாதிப்பையும் உண்டு பண்ணுகிறதாக இருக்கும். அது வார்த்தைகளாக இருக்கலாம், சின்ன சின்ன செய்கைகளா இருக்கலாம். ஆனா கவலைப்பட வேண்டாம். யாக்கோபு 1:5 நம்ம வாசிக்கிறோம், உங்களில் ஒருவன் ஞானத்துல குறைவுள்ளவனாய் இருந்தால் எல்லாருக்கும் சம்பூர்ணமாய் தரவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய கிறிஸ்துவின் இடத்துல கேட்க கடவன் என்று நம்ம வாசிக்கிறோம். அவரிடத்துல ஞானத்தை பெற்றுக்கொள்வோமா? ஞானமா நடப்போம். ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வார். ஆமென். God bless you all.